சம்பாதிச்சத பாதி கல்யாணத்துக்கு செலவு பண்ணா, மீதியை டைவர்ஸ்க்கு செலவு பண்ணான்.
ம்.
எத்தனை தடவைடா போயிட்டு இருப்ப நீ?
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S E, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E.
Kidney stone.
Okay.
So அதுக்கான அறிகுறிகள்லாம் என்னவா இருக்கும்?
கிட்னி ஸ்டோனுக்கு மெயினான சிம்டம்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸ்டோனோட சைஸ் வந்து ஒரு த்ரீ எம்எம்க்கு கம்மியாக இருக்குன்னா நம்ம ஹோம் ரெமெடியாக ஃபுட்லேயே கண்ட்ரோல் பண்ண சரி பண்ண ட்ரை பண்ணலாம். பொடலங்காய், பீர்க்கங்காய். பேசிக்காக ஒருத்தர் தண்ணி குடிக்கிற அளவு வந்து அவங்களோட பாடியோட நீடை பொறுத்து. தண்ணியோட குவான்டிட்டி நமக்கு போதுமா இல்லையான்றதை நம்ம எப்படி டிசைட் பண்ணலாம்னா யூரினோட அவுட்புட் கலர்.
என்ன மாதிரி ஹோம் ரெமெடி மேம் எடுக்கலாம்?
சிறுபி, சிறுகன் பீலை இதோட கஷாயம்லாம் வந்து நமக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும் ஸ்டோனை கரைச்சி வெளியேற்றுறதுக்கு. விட்டமின் டிக்கு கண்டிப்பாக oil bath and sun exposure ரொம்ப முக்கியம். கால்சியம் பார்த்தோன்னா மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸ் நிறையா இருக்கும். ராகி தேய்மானம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்போது மசில் சுற்றி இருக்க மசில்ஸ் எல்லாம் ஸ்டிஃப் ஆகிடும். அப்போ வந்து தொக்கணம் ப்ரொசீஜர், தொக்கணம் ப்ரொசீஜர் ஒரு லுக்வார்ம் ஆயிலை வந்து போட்டுட்டு நமக்கு மசாஜிங் தெரப்பி ஃபுல்லாக மசாஜ் பண்ணி விடும்போது அந்த மசில்ஸ் எல்லாம் உளுந்து இருக்கு இல்லையா, உளுந்தை வந்து பால் மாதிரி பண்ணிட்டு அது ஒரு ரிங் ஷேப்ல பண்ணிடுவாங்க, டோனட் ஷேப்ல பண்ணிட்டு அதில் ஆயில் போர் பண்ணிட்டு ஸோ அது
ஓகே. ஸோ இந்த ஜாயிண்ட் பெயினுக்கு நிரந்தர தீர்வு அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக எக்ஸசைஸ் அண்ட் யோகா தான். கம் நம்ம அதை ரெகுலராக லைஃப் டைம் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா ஜாயிண்ட் பெயின் இருக்காது.
ஸோ உடல் சூடு அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு எல்லாருமே சொல்கிற வார்த்தை வெந்தயமாக இருக்குது. ஸோ அந்த வெந்தயத்தில் இருக்க சிறப்பை பற்றி சொல்லுங்க.
ம் யா வெந்தயம் வந்து நல்ல பாடி கூலிங் ஆக்ஷன் இருக்கு. பாடியை வந்து ஃபுல்லாக.
Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Health talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கான்வோல இணைஞ்சிருக்கவங்க சித்தா டாக்டர் கல்பா அவர்கள். ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
Hello, yeah fine.
So இப்போ இருக்கிறவங்க வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா யாருமே தண்ணி குடிக்கிறதே இல்லை மேம். தண்ணியை வந்து ரொம்ப மறந்துடுறாங்களா இல்லை தண்ணி குடிக்க பிடிக்கலையான்னு தெரில.
Yes
அதனால நிறைய பிரச்சனைகள் வருது.
yes
அதில் ஒன்று வந்து இந்த கிட்னி ஸ்டோன்.
okay.
So அதுக்கான அறிகுறிகள்லாம் என்னவா இருக்கும்?
கிட்னி ஸ்டோனுக்கு மெயினான சிம்டம்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா பேக் பெயின், பேக் பெயின் பேக்லேருந்து நமக்கு front of the abdomen, lower abdomen வரைக்கும் பெயின் ஸ்ப்ரெட் ஆகுறது, இன்டென்ஸ் பெயினாக இருக்கும், வாமிட்டிங் இருக்கும் சில பேருக்கு, சில பேருக்கு ஃபீவர் இருக்கும், ஃபீவர் வித் ரைகர், குளிரோட ஜுரம் இருக்கிற மாதிரி, இல்லை யூரின் அவுட்புட்டில் யூரின் போகும்போது ஒரு எரிச்சல் வலி, இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும் கிட்னி ஸ்டோன் இருக்கும்போது.
ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்போதே நம்ம ப்ரிவென்ஷனாக ஏதாவது பண்ணிக்க முடியும்?
கண்டிப்பாக டாக்டரை பார்த்து ஒரு ஸ்கேன் கண்டிப்பாக பற்றி நமக்கு என்ன டிசீஸ் இருக்குன்றதை நம்ம சிம்டமேட்டிக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாது. ஃபஸ்ட்டு ஸ்கேன் பார்த்து ஸ்டோன் என்ன சைஸ் இருக்குன்றதை பார்த்துக்கணும்.
ம்.
அதுக்குரிய ட்ரீட்மெண்ட், ஸ்டோனோட சைஸ் வந்து ஒரு த்ரீ எம்எம்க்கு கம்மியாக இருக்குன்னா நம்ம ஹோம் ரெமெடியாக ஃபுட்லேயே கண்ட்ரோல் பண்ண சரி பண்ண ட்ரை பண்ணலாம். பொடலங்காய், பீர்க்கங்காய், சுரக்காய், வாழைத்தண்டு, சௌச்சௌ இந்த மாதிரி நீர் காய்கறிகள் நிறையா சாப்பிட்றது, வாட்டரோட இன்டேக் அதிகப்படுத்துறது. வாட்டரோட இன்டேக்கை வந்து நம்ம எவ்வளோ தண்ணி குடிக்கிறோம் அப்படின்றது நமக்கு அவேரே இல்லாமல் குடிக்கிறதே இல்லை நிறைய பேருக்கு.
ஆமாம்.
சில பேருக்கு வந்து தேர்ஸ்ட்டுக்கும் ஹங்கருக்கும் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியாது. தண்ணி தாகம் எடுத்திருக்கோம், அவங்க சாப்பிட்டா சரியாயிடும் நினைப்போம், மறுபடியும் அகைன் அகைன் ஃபுட் தான் சாப்பிடுவாங்களே தவிர அந்த தண்ணி தாகம் இருந்ததா அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ண மாட்டாங்க. ஸோ யூஸ்வலாகவே நமக்கு பசிக்கிற மாதிரி இருந்தால் தண்ணி குடிச்சிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு மறுபடியும் பசி இருக்கான்னு செக் பண்ணிட்டு சாப்பிட்றது ஒரு வெயிட் வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும், தண்ணியும் நமக்கு ப்ராப்பராக உள்ளே போகும். ப்ளஸ் தண்ணியோட குவான்டிட்டி நமக்கு போதுமா இல்லையான்றதை நம்ம எப்படி டிசைட் பண்ணலாம்னா யூரினோட அவுட்புட் கலர் பேல் எல்லோவாக போகணும். யூரினோட அவுட்புட் பேல் கலரில் இருந்ததுனா தான் நீங்கள் குடிக்கிற தண்ணி பத்தும். ப்ளஸ் ஒரு நாளைக்கு எயிட் டு டென் டைம்ஸாவது ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்றது, அதுவும் பிளாடர் ஃபுல்லாகிட்டு ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுறோமா அப்படின்றதையும் இருக்குது. ரெண்டு இது ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணோம்னா நம்ம தண்ணி வந்து ப்ராப்பராக குடிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம்.
நீங்க தண்ணின்னு சொல்லும்போது ஒரு விஷயம் தோணுச்சு.
ம்
தண்ணி ஒரு ஆள் எவ்வளோ குடிக்கணும்? ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி குடிக்கணும் அப்படின்ற மாதிரி சில இது இருக்கும்.
யா ம்
ஸோ பேசிக்காக ஒரு ஆள் எவ்வளோ மேம் தண்ணி குடிக்கணும்?
ஆ பேசிக்காக வந்து ஒருத்தர் தண்ணி குடிக்கிற அளவு வந்து அவங்களோட பாடியோட நீடை பொறுத்து. ஒருத்தர் வந்து ஏசிலேயே ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து வாட்டரோட தேவைகள் அதிகமாக இருக்காது. வெயிலில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தண்ணியோட அளவு ஜாஸ்தி தேவைப்படும்.
ம்.
ஸோ நம்ம வந்து ஒருத்தரோட நீடை பொறுத்து தான் அதை நம்ம டிசைட் பண்ணுமே தவிர காமனாக இந்த லிட்டர் தண்ணி குடிச்சா ரொம்ப நல்லது. ஒரு வெயிலில் ஃபுல் டே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எயிட் லிட்டர்ஸ் டென் லிட்டர்ஸ் குடிச்சா கூட அவங்களுக்கு தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும், தே ட்ரிங்க் அவ்வளோ.
ஆமா.
அதே நம்ம ஒரு இன்டோரில் ஒர்க் பண்ணுறோம், நமக்கு ஏசியில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு தண்ணி தாகம் அந்த அளவுக்கு இருக்காது. அவங்க டூ டு த்ரீ லிட்டர்ஸ் அளவுக்கு மெயின்டைன் பண்ணால் போதும். ஸோ அந்த யூரின் அவுட்புட்டை வச்சு நம்ம டிசைட் பண்ணிக்கலாம்.
ம்.
ப்ளஸ் தேர்ஸ்ட், தண்ணி தாக எடுக்கிறத வச்சு அந்த சென்சேஷன் வச்சு டிசைட் பண்ணிக்கலாம் எவ்வளோ தண்ணி குடிக்கணுன்றது. தென் பாடி ஹீட்டாக இருக்கிறவங்களுக்கு நிறைய தண்ணி தாக எடுக்கும், அவங்க நிறைய தண்ணி குடிக்கணும். ஸோ அது பாடியோட இதை பொறுத்து நம்ம அதெல்லாம் டிசைட் பண்ணிக்கலாம்.
ஸோ நீங்கள் சொன்னீங்க ஃபஸ்ட்டு வந்து கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகிறது தெரிஞ்சோன்னா அந்த அறிகுறிகள்லாம் இருந்தால் உடனே டாக்டரை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
யா
இப்போ எல்லாருமே டாக்டர்கிட்ட போயிட்டு பார்த்துட்டு சில இதெல்லாம் எடுத்துட்டு அந்த மாத்திரை சாப்பிடும்போது சில சைடு எஃபெக்ட்ஸ் வருது அவங்களுக்கு. ஸோ வந்து அது இல்லாமல் நான் வீட்டிலேயே வந்துட்டு ஏதாவது பண்ணி இதை சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் சொல்கிற டிப்ஸ் ஏதாவது?
ம் வீட்லேயே போது ஸ்டோனோட சைஸ் சின்னதாக இருக்கும்போது நம்ம வீட்டு ஹோம் ரெமெடியாக ஃபுட்டில் டயட்டில் பார்க்கலாம். நீர் காய்கறிகள் நிறையா சாப்பிட்றது, தண்ணி நிறையா குடிக்கிறது, இதெல்லாம் பண்ணலாம். இப்போ ஸ்டோனோட சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும் அப்படின்னும் போது நம்ம கண்டிப்பாக டாக்டர் அணுகி அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் அது ஸ்டோன் கரைஞ்சி வெளியே வர ஹெல்ப் பண்ணும்.
என்ன மாதிரி ஹோம் ரெமெடி மேம் எடுக்கலாம்? ஏதாவது கஷாயம் ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குமே?
மூலிகைகள்னு பார்த்தோன்னா நெரிஞ்சில், சிறுப்பி, சிறுகன் பீலை, இதோட கஷாயம்லாம் வந்து நமக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும் ஸ்டோனை கரைச்சி வெளியேற்றுறதுக்கு. பட் ஆனால் அதோட டோசேஜ் வந்து பேஷண்ட் டு பேஷண்ட் வேரி ஆகும். எல்லாருக்கும் ஒரே ஒரே அளவு வந்து நம்ம சொல்ல முடியாது. அது ஸ்டோனோட ஹார்ட்னஸ் பொறுத்தோ இல்லை பேஷண்ட்டோட வெயிட்டா எல்லாமே பொறுத்து தான் அதோட டோசேஜை நம்ம டிசைட் பண்ண முடியும்.
ஓகே, இப்போது கிட்னி ஸ்டோன்னாலே ஆப்ரேஷன் பண்ணணும் இல்லை, அதை நம்மளாவே கூட நல்ல முறையில் வந்து கரைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ யா வெளியே வந்துடும். எஸ் எஸ்
ஓகே மேம், ரொம்ப கிளியராக சொன்னீங்க. இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, முன்னாடிலாம் வந்து ஒரு ஐம்பது வயசு ஆனால் தான் வந்து மூட்டு வலி, இந்த ஜாயிண்ட் பெயின் இதெல்லாம் வந்துட்டு வரும்.
ம் ம்
இப்போலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுலேயே இந்த பெயின்லாம் வருது. அதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு காரணம் வந்து செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல். மசில்ஸ் எல்லாம் ஆக்சுவலி வந்து ஜாயிண்ட் எப்படி நம்ம ஏஜிங் ப்ராசஸில் ஒவ்வொரு ஸ்கின் வந்து சுருக்கம் வருது, கண் பார்வை குறையுது, அதுமாதிரி ஒவ்வொரு ஆர்கனுமே அதோட ஏஜிங் ப்ராசஸை காட்ட தான் செய்யும். அதே மாதிரி ஜாயிண்ட்டுமே ஏஜ் ஆக ஆக கொஞ்சம் டீஜென்ரேட்டிவ் சேஞ்சஸ் தெரிய தான் செய்யும்.
அது வந்து ஏன் இயர்லியராக அந்த ஏஜிங் ப்ராசஸ் நமக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம அதோட யூசேஜ் செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல்னால, அதுக்கு மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணாததுனால. மசில் ஸ்ட்ரென்தனிங் நல்லா இருந்தது அப்படின்னா ஜாயிண்ட் வந்து தேய்மானம் லேட் ஆகும். நம்ம மசில் வந்து ரொம்ப வீக்காக, அதாவது மசில் வீக்னஸ்னால் நம்ம ஸ்ட்ரென்தன் எக்ஸசைஸ் சரியாக பண்ணாதது, யோகாஸ்லாம் சரியாக பண்ணாததுனால நமக்கு மசில் வந்து வீக்காக இருக்கும்போது அந்த டீஜென்ரேட்டிவ் சேஞ்சஸ் இயர்லியராக ஸ்டார்ட் ஆகிட்டு சீக்கிரமாக பெயின் இன்டியூஸ் ஆகுது. தென் சன் எக்ஸ்போஷர் இல்லவே இல்லை. ஸோ சன் எக்ஸ்போஷர் இருந்தால் தான் விட்டமின் டி, கால்சியம் இதெல்லாம் நமக்கு நல்லா போனில் போயிட்டு அப்சர்வ் ஆகி ஒர்க் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அது இல்லாததுனாலையும் நமக்கு வீக் போன்ஸ்னால நமக்கு டீஜென்ரேட்டிவ் சேஞ்சஸ்னால இயர்லியராக ஸ்டார்ட் ஆகிடுது.
அந்த போன்ஸ்னாலே பொதுவாகவே விட்டமின் டி அப்புறம் வந்து கால்சியம் அப்படின்ற மாதிரி ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க.
யா,
இதுக்கு கீழே நம்ம என்னென்ன ஃபுட்ஸ்லாம் எடுத்துக்கணும் மேம்?
விட்டமின் டிக்கு கண்டிப்பாக oil bath and sun exposure ரொம்ப முக்கியம்.
Okay
calcium பார்த்தோன்னா மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸ் நிறையா இருக்கும். ராகி, கேழ்வரகு, இந்த மாதிரி மில்லட்ஸ்லையும் நிறைய கால்சியம்ஸ் இருக்கும். கீரைகளில் நிறையா இருக்கும். இந்த மாதிரி ஃபுட்ஸை டெய்லி ஃபுட்டில் எடுத்துக்கலாம்.
ஓகே மேம், ஒன்ஸ் நம்மளுக்கு வந்து அந்த எலும்பு தேய்மானம் ஏற்படும் அந்த வயசானதுக்கப்புறம், அது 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 அதனால தான் அந்த வலின்றதே ஒன்று வருது.
ம்
ஸோ அந்த எலும்பு தேய்மானத்தை கம்மி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
இல்லை, எஸ், ஒன்ஸ் போன் டீஜென்ரேஷன் ஆயிடுச்சு, ஆக ஆரம்பிக்குது அப்படின்னும் போதே மோஸ்ட்டாக நிறைய பேருக்கு இப்போ இயர்லியராக ஸ்டார்ட் ஆகிறது பார்த்தோன்னா ஒன்று பேக் போன்னால பேக் பெயின் வருது, இன்னொன்று நீ பெயின். இது ரெண்டும் தான் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இதுக்கு வந்து நம்ம இன் எக்ஸசைஸ் பண்ணி அந்த பெயினை, அந்த மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறது ஒரு ஒரு ப்ரொசீஜர். இன்னொன்று வந்து மசாஜிங் தெரப்பி, தொக்கணம்னு சொல்லுவாங்க. தொக்கணம்ன்றது என்னன்னா அங்கே இருக்க வர்மா பாயிண்ட்ஸ் ஸ்டிமுலேட் பண்ண, ஏன்னா எல்லாருக்கும் மசில் ஸ்டிஃப் ஆகிடும். ஒரு பெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு நமக்கு, ஒரு லம்பர் ஸ்பான்லோசிஸோ ஒரு தேய்மானம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்போது மசில் சுற்றி இருக்க மசில்ஸ் எல்லாம் ஸ்டிஃப் ஆகிடும். அப்போ வந்து தொக்கணம் ப்ரொசீஜர். தொக்கணம் ப்ரொசீஜர்ன்றது ஆயில், லுக்வார்ம் ஆயிலை வந்து போட்டுட்டு நமக்கு மசாஜிங் தெரப்பி ஃபுல்லாக மசாஜ் பண்ணி விடும்போது அந்த மசில்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகும். மசில் ரிலாக்ஸ் ஆகும்போது அங்கே இருக்க ஜாயின்ட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்து அந்த டிஸ்கெல்லாம் நார்மல் பண்ணுறதுனால நமக்கு அந்த பெயின் இல்லாமல் இருக்கும்.
ம்
அதே தான் நீ ஜாயின்ட்க்கும். தென் எண்ணெய் கட்டுன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அது என்னென்னா நமக்கு உளுந்து இருக்கு இல்லையா, உளுந்தை வந்து பால் மாதிரி பண்ணிட்டு அது ஒரு ரிங் ஷேப்பில் பண்ணிடுவாங்க, டோனட் ஷேப்பில் பண்ணிட்டு அதில் ஆயில் போர் பண்ணிட்டு, ஸோ அது வந்து மசில் ரிலாக்ஸண்ட்டாக ஒர்க் பண்ணும்.
ஓகே.
அங்கே இருக்க நர்வ்ஸ் எல்லாம் ஸ்டிமுலேட் பண்ணிட்டு பெயின் கண்ட்ரோல் மெத்தட் மெத்தடுக்கு ஹெல்ப் பண்ணும். இது ரெண்டுமே வந்து நமக்கு சிவியர் ஜாயிண்ட் பெயின் இருக்கும்போது நமக்கு நல்லாவே ரிலீஃப் கொடுக்கும்.
ஸோ இந்த பெயின் அப்படின்னு ஒன்று வந்துட்டாலே எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, டாக்டர்கிட்டலாம் போகிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு ஓடி போய் மெடிக்கலில் போயிட்டு ஒரு மாத்திரையை வாங்கி போட்டு சரி அப்போதைக்கே பெயின் போனால் போதும் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க.
யா யா கண்டிப்பாக கிடையாது.
அது கரெக்டா?
ஏன்னா வந்து பெயின் கில்லர்ஸை கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது லிவர் அண்ட் கிட்னி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அது ரெண்டுமே பாதிக்கும். ஸோ பெயின் கில்லர் டாக்டரோட அட்வைஸ் இல்லாமையோ எடுக்கிறது நல்லதே இல்லை. பெயின் மினிமலாக தான் இருக்குன்னா ஹோம் ரெமடியாக அந்த ஊமத்தை, நம்ம வீட்டு பக்கத்தில் இப்போலாம் செடி கிடைக்கிறது கஷ்டம். அப்படி கிடைச்சதுன்னா முருங்கை இலை, ஊமத்தை இதெல்லாம் வச்சு ஒரு பொட்டணம் மாதிரி கட்டி ஒத்தடம் கூட கொடுக்கலாம். ஆயிலில் டிப் பண்ணி லைட்டாக சூடு பண்ணி பண்ணி ஒத்தடம் கொடுத்தோம்னாலும் நமக்கு அந்த பெயின் வந்து கம்மியாகும்.
ஸோ இந்த ஜாயிண்ட் பெயினுக்கு நிரந்தர தீர்வு அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக எக்ஸசைஸ் அண்ட் யோகா தான். கம் நம்ம அதை ரெகுலராக லைஃப் டைம் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா ஜாயிண்ட் பெயின் இருக்காது.
Okay ma'am. So இந்த வாக்கிங், சைக்கிளிங் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. இது ரெண்டில் நீங்கள் என்ன ப்ரிஃபர் பண்ணுவீங்க?
It depends upon the person. அந்த பர்சனோட நீடு என்ன இருக்குது, அவங்களுக்கு ஜ எந்த ப்ராப்ளம். சைக்கிளிங் வந்து நிறைய நீ ஃபுல்லாகவே டீஜென்ரேட் ஆயிடுச்சு, ரொம்ப முட்டியில் ஸ்ட்ரெயின் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து வாக்கிங் தான் பெட்டர் ஆப்ஷன், நடக்கலாம்.
அதே சைக்கிளிங் வந்து நமக்கு இன்னும் டீஜெனரேட்டிவ் சேஞ்சஸ். இதே நார்மலாக இருக்க பர்சன் தான், உங்களுக்கு எந்த ஒரு டீஜென்ரேஷனும் இல்லை அப்படின்னா அவங்க சைக்கிளிங், வாக்கிங் எல்லாமே பண்ணலாம்.
ஓகே மேம், இப்போ நிறைய பேர் வந்து ஜிம்க்கு போயிட்டு இருக்காங்க. அது ஒரு ஃபேஷனாகவே ஆயிடுச்சு ஜிம்க்கு போகிறது.
யா
ஸோ வந்து இந்த ஜிம்க்கு போயிட்டு வெயிட் லிஃப்ட்லாம் பண்ணுறதுனால நம்மளுக்கு எலும்புக்கு எதுவும் பாதிப்பாகுமா ஃப்யூச்சரில்?
ஆஹா, இது ஜிம் போயிட்டு எக்ஸசைஸ் பண்ணுறதுனால எந்த பாதிப்பும் வராது. பட் ஆனால் அந்த ஜிம் போயிட்டு இருக்கும்போது அந்த ஃபுட் ஹேபிட்ஸ் அவங்க அதுக்குன்னு உரிய நிறையா ப்ரோட்டீன் இன்டேக் அதிகப்படுத்துறது, அதை அதை இன்டேக் பண்ணிட்டு வாட்டரோட லெவலை கம்மி பண்ணும்போது, இதெல்லாம் பண்ணும்போது நிறைய கிட்னி ஸ்டோன் அதிகமாக அது வரது பேஷண்ட்ஸ்க்கு.
ஓகே.
தென் வாட்டர் கம்மியாகிறதுனால டீஹைட்ரேஷன் ப்ராப்ளம் வருது. ஸோ ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்குரிய அந்த மெக்க அதோட இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணும். அவங்க அந்த தண்ணி குடிக்கிறது, அதோட ஃபுட்டை சாப்பிட்றது, ஹெல்த்தியாக ஃபுட் சாப்பிட்றது, ஃப்ரூட்ஸ் நிறையா எடுத்துக்கிறது, அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது ஜிம் போகிறதுனால எந்த இஷ்யூஸும் வராது.
ஸோ இப்போ நிறைய விஷயம் பேசணும். அதில் வந்துட்டு எல்லா விஷயத்துலையும் கனெக்டான ஒரு விஷயம் வந்து உடல் சூடு.
ம்
ஸோ இந்த உடல் சூடு அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு எல்லாருமே சொல்கிற வார்த்தை வெந்தயமாக இருக்குது. ஸோ அந்த வெந்தயத்தில் இருக்க சிறப்பை பற்றி சொல்லுங்க.
ம் யா வெந்தயம் வந்து நல்ல பாடி கூலிங் ஆக்ஷன் இருக்குது. பாடியை வந்து ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கூல் பண்ணக்கூடிய ஒரு வெந்த உடலையும் தணிக்கும். அது வெந்ததுன்னா உடம்பு சூடு, அவ்வளோ சூடு இருந்தே தணிக்கிற ஆக்ஷன் இருக்கிறதுனால தான் அது பேரே வெந்தயம்னு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம பாடி கூலிங் ஆக்ஷனுக்காக தான் மெயினாக யூஸ் பண்ணுறது. இன்டர்னலாக சாப்பிடணும், பாடி பாடி எப்போவுமே ஹீட்டாக இருக்குது அப்படின்னா வெந்தயத்தை நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அந்த வாட்டரோட அந்த தண்ணியை குடிக்கும்போது பாடி கூல் ஆகிற ஆக்ஷன் இருக்கும்.
ம்.
இல்லை இளநீரில் ஊற வச்சு ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சு அந்த தண்ணியோட குடிக்கும்போது பாடி கூலிங் ஆக்ஷன் இருக்கும். தென் அதை அதில் வந்து ட்ரைஜோனெல்லின் ஒரு கெமிக்கல் இருக்குது. அது வந்து நமக்கு ஆன்டி டயபெட்டிக்காக கூட ஒர்க் பண்ணும். அதாவது டயபெட்டிக் வரதை ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம் இயர்லியராக ஸ்டார்ட் பண்ணும்போது.
ஓகே மேம், இது டெய்லியுமே குடிக்கலாமா? அது பிரச்சனை இல்லையா?
ஆ அதை பாடியோட டைப் ஒரு இப்போ சைனஸ் கபம் தேகியாக இருந்தாங்க அப்படின்னா வெந்தயம் எடுத்துக்க கூடாது. இதே பித்தா டைப் உடம்பு பித்தா உடம்பா இருந்தது அப்படின்னா நம்ம கண்டிப்பாக தினம் வெந்தயம் எடுத்துக்கலாம் ஃபுல்லாக.
ஓகே. இப்போ இன்டேக்காக எடுக்கிறத தாண்டி இப்போது ஹேருக்குமே நிறைய பேர் வந்து வெந்தயம் தேய்க்கிறாங்க.
யா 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 ஹண்ட்ரட் பர்சன்ட் வெந்தயம் வந்து நல்ல கண்டிஷ்னர் மாதிரி ஒர்க் ஆகும்.
அதெல்லாம் ஒர்க் ஆகுமா?
ப்ளஸ் அதை வந்து ரெகுலராக போட்டிங்கன்னா ஹேர் ஃபாலுமே இருக்காது. ஸோ அதை என்ன பண்ணணும் அப்படின்னா வெந்தயத்தை வந்து நீங்கள் பவுடர் பண்ணி வீட்டில் ஸ்டோர் பண்ணிக்கணும். பவுடர் பண்ணதில் கொஞ்சம் வாட்டர் போட்டு அதை வந்து ஊற வச்சிடணும். ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு then you have to grind in mixie. அந்த அப்போ நம்ம செகண்ட் டைம் கிரைண்ட் பண்ணும்போது அது என்னென்னா நல்லா ஃபோமியாக வந்துடும் உங்களுக்கு. நிறைய வாட்டர் ஆட் பண்ணும்போது it work like அப்படியே ஷாம்பு மாதிரி நீங்கள் அதை அதே வெந்தயம் ஷாம்புவாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு ஹேர் அது ஒரு ஹேர் பேக் மாதிரி போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு அதே ஷாம்பு வாஷ் மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஒரு வீக்லி ட்வைஸ் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது hair wash, chemically treated hair இருக்கும் இல்லையா, அப்போ ஹேரோட அந்த ட்ரைனஸ் எல்லாம் போயிட்டு உங்களுக்கு நல்ல அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்கும்.
ஸோ இப்போ எல்லாருக்குமே ஒரு கருத்து இருக்கு, சித்த மருத்துவம் அப்படின்னாலே வந்து சித்த மருத்துவம்னா ரொம்ப ஸ்லோவாக வந்து நம்மளுக்கு ட்ரீட்மெண்ட் நடக்கும், இதே வந்து அலோபதினா ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்துரும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு.
ம் ம்
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
யூஸ்வலாக வந்து சித்த மருத்துவம் ஸ்லோவாக அலோபதி அப்படி கிடையாது. நம்ம என்ன மெடிக்கேஷன் எடுத்துக்கிறோம் அப்படின்றத பொறுத்து இருக்கு. என்ன இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சித்தாலேயே நிறைய டைப் ஆஃப் மெடிசன்ஸ் இருக்குது. தீநீர்னு இருக்குது. அது வந்து டிஸ்டிலேஷன் ப்ராசஸில் வர நம்ம வந்து அதோட எசன்ஸ் மட்டும்தான் இருக்கும். இப்போ ஒரு ஒரு கஷாயம் எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னா, வீட்டில் அம்மா கஷாயம் போடும்போது பார்த்துருப்பீங்க, ரைட்? எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஊற்றி நமக்கு வந்து ரெடி பண்ணி தராங்க. அது வந்து ஒர்க் ஆகிறதுக்கு it will take ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். ஏன்னா அது டிகாஷன் ஃபார்மில் இருக்குது. அதே ஒரு பவுடர் ஃபார்மில் ஒரு மெடிசன் எடுக்கும்போது it will take forty five to fifty minutes கிட்ட ஆகும். அதே டிஸ்டிலேஷன் ப்ராசஸ்னால் இமீடியட்டாக டங்லேயே நமக்கு அப்சர்ப்ஷன் இருக்கும், இமீடியட்டாக ஆக்ஷன் நடக்கும். ஸோ இப்போ சித்தாலுமே எல்லா மெடிசன்ஸுமே வந்து டிஸ்டில் டிஸ்டிலேஷன் ப்ராசஸில் தீநீர் சொல்லுவாங்க, அந்த மாதிரி மெடிசன்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் இமீடியட்டாக ஆக்ஷன்ஸ் உங்களுக்கு உடனேவே கிடைக்கும். ம்
அலோபதியில் இருக்க சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே சித்த மருத்துவம்ல இருக்காது.
ஆ இருக்காது.
ஓகே மேம், நிறைய விஷயம் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிறைய விஷயம் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Okay okay thank you so much.
Thank you so much.